TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடக பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் மீது தற்பொழுது காட்சி ஊடகங்கள், குறிப்பாக வெகுசன ஊடக ஊடகங்கள் என்று சொல்லக்கூடிய காட்சி ஊடகங்களாக இருக்கக்கூடிய புதிய தலைமுறை, அதே போல் சன் தொலைக்காட்சி, சன் நியூஸ் தொலைக்காட்சி, நியூஸ் செவன் தொலைக்காட்சி, அப்புறம் இந்த நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி, இப்போ நான்கு தொலைக்காட்சிகளுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சீமான் மீது விழுந்து பிராண்டி கொண்டிருக்கிறது. அதனுடைய செய்தியை தலைமைகளாக இருக்கக்கூடியவர்கள் அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து அமர்ந்து கொண்டு தொடர்ந்து சீமானை பற்றி எதையாவது செய்தியாக்கி கொண்டே இருக்கிறார்கள். குறிப்பாக எதிர்மறையான செய்திகளாக ஆக்கிக்கொண்டே அவரை பற்றி ஒரு பிம்பத்தை உருவாக்குகிறார்கள். நீங்கள் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் கடந்த காலம் திராவிட இயக்கங்கள், குறிப்பாக திமுகவினுடைய வழக்கமே இதுதான். இங்கே என்ன எப்படி இது தொடங்குச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்தபோது, அவர் வந்த காலத்திற்கு போய் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு அவர் முதன் முதலாக முதலமைச்சராக, தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆகிறார். அப்பொழுது அவர் வந்து நிறைய தவறுகள் செய்தாங்க. என்ன தவறுகள்னு வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த வளர்ப்பு மகன் திருமணம், அப்புறம் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது பல மணி நேரங்கள் வந்து போக்குவரத்தை நிறுத்தி வைப்பது, ஸோ இது போன்ற நிறைய தவறு, சின்ன சின்ன தவறுகளாக தான் மக்களுக்கு எரிச்சல் ஊட்டக்கூடிய தவறுகளாக நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு பிறகு தொண்ணூற்றி ஆறில் இந்த இந்த காரணமாக தொண்ணூற்றி ஆறில் அவங்களுக்கு ஆட்சி போகுது. கிட்டத்தட்ட அதோடு அவங்க அரசியல் வாழ்க்கையே முடிவுக்கு வந்து விட்டது என்பதை போன்று வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் கட்ட கட்டமைச்சாங்க. இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா, அன்று இந்த சன் தொலைக்காட்சி நீங்கள் செய்திகளில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக முதல் ஐ ஐந்தாறு செய்திகள் இதுதான் இருக்குது. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த ஜெ செல்வி ஜெயலலிதா அப்படின்னே போடுவாங்க. இருபத்தாறு வழக்குகளுக்கு மேலே அந்த அம்மா மேலே போட்டாங்க. அவருடைய வீட்டுக்குள்ளே போயிட்டு கைது ஆகும்போது அவர் வீட்டுக்குள்ளே போயிட்டு அவருடைய செருப்பு, ஒரு ப எத்தனை ஜோடி செருப்பு இருக்கோ செருப்பை பார்த்து, பார்த்தீர்களா, மக்களிடம் சுரண்டிய பணத்தில் இவர் இவ்வளவு செருப்பு வாங்கியிருக்கிறார், மக்களிடம் சுரண்டிய பணத்தில் இவ்வளவு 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 பீரோக்கள் இவ்வளவு புடவைகளை அடுக்கி வைத்திருக்கிறார், இந்த வீட்டை பார்த்தீர்களா அப்படின்லாம் பயங்கரமாக பில்டப் பண்ணாங்க. அப்போ இன்னும் உலகம் முழுவதும் நினச்சி, அப்படியேங்கப்பா இந்த அம்மா செமையாக கொள்ளையடிச்சிட்டாங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சாங்க. ஆனால் நான் வந்து ஜெயா தொலைக்காட்சியில் பணிக்கு இரண்டாயிரம் ஆண்டு தொடக்கத்தில் போகிறேன். நான் அப்போ போய் அந்த வீட்டை பார்த்தபோது எனக்கே வந்து அதிர்ச்சி ஆயிடுச்சு. அந்த வீடு வந்து மார்பிள் ஃபினிஷிங்கில் கட்டப்பட்ட வீடு தான். ஆனால் ஒரு திருப்பூர்லேயோ ஈரோட்லேயோ, திருப்பூரில் இருக்கக்கூடிய பனியன் கம்பெனியினுடைய முதலாளியினுடைய பங்களா இருக்கு இல்லைங்களா, பெரிய வீடு. அதே போல் ஈரோட்டில் உள்ள ஒரு மஞ்சள் மண்டிக்காரோடைய தோட்டத்துக்காரோடைய பெரிய வீட்டை பார்த்தோம்னா அதில் ஐந்தில் ஒரு பங்கு கூட அந்த வீடு கிடையாது. ஒரு சாதாரண ஒரு வீடு தான். அந்த அந்த காலத்தில் ஒரு பணக்கார வீடாக இருந்தாலும் இதே சென்னையில் அதே போயஸ் கார்டனில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் வீட்டை விட மிகவும் வந்து வசதியான பெரிய பெரிய வீடுகள்லாம் அங்கே இருக்குது. அதை ஒப்பிடும்போது ஒரு சாதாரண வீடு தான். இதையாடா இவ்வளோ பில்டப் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தோம். ஒரு அவர் ஒரு திரைப்பட நடிகை. சாதாரணமாகவே நம்ம வீட்டில் வந்து பெண்கள் எத்தனை புடவைகள் வச்சுருக்காங்க, பெண்களுக்கு புடவைன்னா பிடிக்கும், அதே போல் செருப்புகள்னால் பிடிக்கும். இந்த செருப்புகளையும் புடவைகளையும் காட்டி இவர் பார்த்தீர்களா இப்படி சுரண்டி இவங்களை எல்லாம் பண்ணிட்டாருன்னு நினச்சி வழக்கு மேலே வழக்கு போடுறாங்க. இருபத்தி ஆறு வழக்கு அந்த அம்மா மேலே போடுறாங்க. டான்சி உள்ளிட்ட எல்லா வழக்கும் போட்டு தாக்குறாங்க.
ஸோ தொண்ணூத்தாறில் அந்த அம்மாவுக்கு ஆட்சி போயிடுது. அதற்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா தொண்ணூற்றி ஆறுலேருந்து இரண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் திமுகவினுடைய ஆட்சி. தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறில் செல்வி ஜெயலலிதா அவர்கள், அதற்கு பிறகு தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் தான் இந்த வழக்குகளெல்லாம் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க. அந்த அம்மாவை கைது பண்ணுறாங்க, அந்த வீடியோ காமிக்கிறாங்க. டோட்டலாக வந்து அந்த அம்மாவுடைய ஒட்டுமொத்தமான அந்த ஆளுமையை சிதைப்பதற்கான எல்லா வேலையும் அன்றைக்கி சன் நியூஸ் வந்து பண்ணுச்சு. அன்னைக்கு ஒரு சேனல் தான் மிக முக்கியமாக இதை செஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அது திமுக ஆதரவு சேனல், அறிவாலயத்தில் தான் சன் டிவியை இயங்கி கொண்டிருந்தது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா, கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது கடைசியில் ஜெயா தொலைக்காட்சி ஆரம்பிக்கிறாங்க அதிமுக, குறிப்பாக செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவங்க திருப்பி வந்து இந்த சன் நியூஸ் போடக்கூடிய, சன் டிவி போடக்கூடிய, அப்போ சன் டிவி தான், சன் நியூஸ்லாம் கிடையாது, சன் டிவி மட்டும்தான் அதில் போடக்கூடிய முக்கிய மெயின் செய்திகள் என்று சொல்லக்கூடிய முக்கியமான செய்திகளை தான் போடுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜெயா தொலைக்காட்சி வந்ததுக்கப்புறம் திருப்பி கவுண்டர் செமையாக கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதில் நாங்கள்லாம் அதில் பங்கேற்றோம். நான் ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கடைசியில் நான் போய் ஜெயா டிவியில் சேரேன்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பாக தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று அந்த ஒன்றரை ஆண்டு காலம் ஜெயா தொலைக்காட்சி சரியாக கவுண்டர் கொடுத்தாங்க. அப்போ வந்து அப்போ தான் நீங்கள் வந்து சன் டிவி வந்து சன் டிவியினுடைய இது அந்த பரப்புரைகள் எல்லாம் பொய் என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ள தொடங்கிட்டாங்க. அப்போல்லாம் அந்த காலத்தில் என்ன, ஜெயா டிவி சன் டிவி ரெண்டு செய்தியும் பார்ப்பாங்க, ரெண்டையும் பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வருவாங்க. அப்படி தான் மக்கள் வந்து பரிதாபகரமான சூழ்நிலை இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ போட்டு வந்து தாக்கணும். ரெண்டாயிரத்தி ஒன்றில் மீண்டும் செல்வி ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்துடுறாங்க. தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறில் இனிமேல் இந்த அம்மாவுக்கு வாழ்க்கையே அரசியல் வாழ்க்கையே இல்லைன்னு இருந்தது. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஊடகத்தினுடைய பலத்தை வைத்து தான் இரண்டாயிரத்தி ஒன்றில் மீண்டும் அது ஒற்றை ஒற்றை ஊடகம் ஜெயா தொலைக்காட்சி, மீதி எல்லாமே பத்திரிகைகள் ஊடகங்களெல்லாம் வழக்கமாகவே நீங்கள் அந்த பக்கம் தான் நிற்கும். ஏன்னா அவர்கள் எப்பொழுதுமே பத்திரிகை ஊடகங்கள் பலத்தோடு தான் திமுக வந்து தொடக்க தொடக்கத்திலிருந்தே அது அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறத பார்க்குறோம். ஆமாம், அப்படி இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி ஒன்றில் மீண்டும் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு செல்வி ஜெயலலிதா அவர்களை கோட்டைக்கு அனுப்பினார்கள் தமிழ்நாட்டு வாக்காளர்கள். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த முதல் அந்த அம்மா வந்து முதலமைச்சர் ஆன உடனே அவர்கள் முதல தலைமைச் செயலகத்தில் அவருடைய முதலமைச்சர் அறையில் அவர்கள் கையெழுத்திட்டு விட்டு முதலில் அவர் வந்து அழைத்து சந்தித்த முதல் first meeting of Selvi Jayalalithaa as chief minister of Tamil Nadu அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா ஜெயா தொலைக்காட்சியினுடைய செய்தி பிரிவை தான் அவங்க அழைச்சி சேம்பர்லேயே எங்களை வந்து உட்கார வச்சு பார்த்தாங்க அவங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூத்தாறில் தவறுகள் நடந்துச்சுங்க, பிழைகள் நடந்துச்சு இல்லைன்னு சொல்ல, ஆனால் நாங்கள் செய்த நல்லதும் செஞ்சோம், ஆனால் எதுவுமே அது போகல, கெட்டது மட்டும் தாங்க போச்சு. ஸோ நீங்கள் தொலைக்காட்சி ஜெயா தொலைக்காட்சி வந்ததுக்கப்புறம் உங்களுடைய செய்தியாளர்கள் நீங்களாம் சேர்ந்து தான் எங்களுடைய எங்களுடைய நல்ல தரப்பு வாதங்களையும் நாங்கள் தவறுகள் பிழைகள் செஞ்சோம், நான் வந்து மறுக்கல, நடந்துச்சு, ஆனால் நிறையா நாங்கள் செஞ்ச நல்லது எதுவுமே போகாமல் இருந்துச்சு, உங்கள் மூலமாக தான் போச்சு அப்படின்னாங்க. அதற்கு பிறகு செல்வி ஜெயலலிதா இருக்கும் வரையிலும் செல்வி ஜெயலலிதா தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அதிமுக திமுகவுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்தது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே வேலையைத்தான் சன் டிவி வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு செய்தது. விஜயகாந்தை டோட்டல் டேமேஜ் பண்ணுறது, ஒரு குடிகாரன் என்பதை போல சித்தரிப்பது, இதே வேலையை தான் செஞ்சாங்க. அதே போல் அவருக்கு ஆதரவாக எல்லா இந்த க இந்த ச இந்த திமுகவுக்கு ஆதரவாக பல்வேறு ஊடகங்களும் செயல்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா திரு சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை தொடங்கிய உடனே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து சிறு சிறு சமூக ஊடகங்களை வைத்து முதல்ல வந்து சீமான் அவர்களை எதிர்மறையான எண்ணங்களை பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. போய் பேசுகிறாரு, ஆமக்கறி ஏகே செவன்ட்டி ஃபோர்னு போய் பேசுகிறாருலாம் பரப்பி விட்டாங்க. அப்பொழுதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த காட்சி ஊடகங்கள் எதுவுமே ஒரு செய்தியே வெளியிடாது. ஆனால் இப்போ இந்த காட்சி ஊடகங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த சன் தொலைக்காட்சி, அதே போல் புதிய தலைமுறை, நியூஸ் எயிட்டீன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் செவன் ஆகிய இந்த தொலைக்காட்சிகளெல்லாம் இந்த நான்கு தொலைக்காட்சிகளில் இருபத்தி நான்கு மணி நேரம் சீமான் செய்திகளை ஒளிபரப்பி கொண்டிருக்கிறது என்றால், ஒன்று சீமான் சாதித்து விட்டார். என் செய்தியே நீங்கள் போடாமல் இருந்தீங்களடா, இப்போ என் செய்தி தவிர நீங்கள் எதுவுமே போடுறதில்லடா அப்படிங்க போடுறதில்லடா அப்படிங்கிற அளவுக்கு அவருக்கு வந்து அந்த சைட் பாசிட்டிவ். ரெண்டாவது, சீமானை வந்து நாங்கள் வந்து எப்படி சன் டிவி வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களை ஒரு டீஃபேம் பண்ணாங்களோ, அவதூறு பரப்புனாங்களோ, அப்போ ஒரு தொலைக்காட்சி இருந்தது. இப்பொழுது நான்கு தொலைக்காட்சிகள் இருக்கின்றன திமுக ஆதரவாக. இந்த நான்கு தொலைக்காட்சிகளில் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறையில் இப்போ இருக்க சமஸ் ஆகட்டும், அவர் திருப்பதினு ஒருத்தர் இருக்கார். இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆதரவாளர்கள் தான். வெளிப்படையாகவே இப்போ உட்கார்ந்து ஈவே ராமசாமிக்கு இவர் பேசிகிட்டு இருக்கார். யார் சமஸ்ங்கிறவர் வந்து அவர் மட்டும் இல்லை என்றால் இந்த நாடு என்ன இருக்கும் அப்படிங்கிற மாதிரியே பேசிகிட்டு இருக்காரு. திராவிட திரா பெரியார் திடல்காரங்க கூட அப்படி பேச மாட்டாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா பெரியார் திடல்காரர் ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருப்பாங்க. நீங்கள் நிறைய பெரியார் திடலை சேர்ந்தவர்கள் ராமசாமி அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்காங்க, கலைஞர் கருணாநிதி விமர்சனம் பண்ணியிருக்காங்க, திமுகவை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தவறுகளை சுட்டி காட்டியிருக்காங்க. ஆனால் இவர்கள் அந்த தவறுகளை கூட சுட்டி காட்ட மாட்டாங்க, விமர்சன பார்வையாக கூட வைக்க மாட்டாங்க. அவர்களை விட பல மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா சொயிஞ்சக்கு அடிக்கக்கூடியவங்களாக சமஸ், அதற்கு பிறகு சன் தொலைக்காட்சி குணசேகரன் சொல்லவே வேண்டியதில்லை. அவர் வந்து சீமான் எதிர்ப்புங்கிறதே அவர் வந்து மனதிலேயே ஊறி போய் கிடக்கிறது. அதற்கு என்ன காரணமோ தெரியல. ஒருவேளை அவர் பிறமொழியாளராக இருக்கிறார் என்ற காரணமாகவும் அவர் குடும்பத்தினர் வந்து குறிப்பாக அவருடைய மாமனார் வந்து திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கலி பூங்குன்றன் என்ற காரணத்தினாலையும் தெரியல, தற்பொழுது ரா ஈவே ராமசாமியை வந்து சீமான் தொட்டுடனே குணசேகர் தான் அப்படியே கொந்தளிக்கிறார், சலப்பல சலப்பல சலப்பலன்னு தண்ணி மாதிரி கொதித்து கொண்டிருக்காருன்னு பார்க்குறோம். அதற்கு பிறகு நீங்கள் நியூஸ் செவன் தொலைக்காட்சியில் அந்த சுகிதா அவர்கள், அவர் அந்த அம்மாவுடைய குடும்பம் எல்லாமே திமுக தான். எனவே அவர் திமுக குடும்பத்திலிருந்து வந்த ஒருவர். அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் எய்ட்டீன் கார்த்திகேயன், கார்த்திகேயன் யாருன்னு நமக்கு தெரியும். நக்கீரனில் வந்து முதன் முதலாக பத்திரிகையில் வேலை செஞ்சவர். அப்புறம் அப்படியே கனிமொழி அவர்கள் எல்லாம் வந்து நல்ல ஒரு கனிமொழி உள்ளிட்ட எல்லா திமுகவினுடைய மிக முக்கியமான தலைவர்களோடும் நல்ல வந்து பழக்கத்தில் இருக்கக்கூடியவர். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதிய தலைமுறைக்கே வந்து செய்தி தலைமைக்கு வந்தார். அப்புறம் இப்போ நியூஸ் எய்ட்டீன் செய்தி தலைமையில் இருக்கார். அவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவாளர் தான். இப்போ நான்கு தொலைக்காட்சிகள், முதல்ல ஒரு சன் தொலைக்காட்சி மட்டும்தான் இருந்தது. இப்போ நான்கு தொலைக்காட்சிகளும் சேர்ந்து சீமான் அவர்களை தற்பொழுது பெரிய அளவிற்கு பூதாகரமாக எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்ன பிரச்சனைனா, அன்னைக்கு சன் டிவி இருந்தபோது இது மாதிரி சோசியல் மீடியா கிடையாது. அதனால சன் டிவி சொல்கிறது அப்படியே மக்கள் வேதவாக்கா நம்பி தான் தொண்ணூற்றி ஆறில் அந்த அம்மாவை கவுத்தாங்க. ஆனால் அதற்கு பிறகு வந்து ரெண்டு பக்கம் பேலன்ஸ்டு செய்திகளை அவங்க பார்க்க தொடங்கினோடனே, ஜெயா மற்றும் சன் ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி பார்க்க தொடங்கினோடனே ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து மீண்டும் ரெண்டாயிரத்தி ஒன்று அந்த அம்மாவுக்கு ஆட்சி கொடுத்துட்டாங்க. இப்போது சமூக ஊடகங்கள் பெருமளவில் இருக்கக்கூடிய நாட்களில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நான்கு தொலைக்காட்சிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐடி விங்கை விட மிக வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்காங்கன்னு ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக நம்ம பார்க்கிறோம் நம்ம. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த ஊடகத்தினுடைய அறமாக இருக்கிறது, இந்த பத்திரிகைகளுடைய அறமாக இருக்கிறது. எனவே இப்பொழுது இவர்களெல்லாம் சேர்ந்து வந்து பெரிய அளவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி சமூக ஊடகங்களில் வந்து குறிப்பாக சோசியல் மீடியாவில் ரொம்ப வந்து வலிமையாக இருக்கக்கூடியவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய IT wing என்று சொல்லக்கூடிய அந்த இளைஞர்கள். ஏன்னா இவங்க எல்லாமே சம்பளத்துக்கு வேலை செய்கிறவங்க. சமஸ் ஆகட்டும், குணசேகரன் ஆகட்டும், கார்த்திகை செல்வன் ஆகட்டும், சுகிதா ஆகட்டும், இவரெல்லாம் ஊதியத்துக்கு வேலை செய்யக்கூடியவர்கள். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய IT wing ஆகட்டும், அதே போல் தமிழ் தேசிய உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவர்களெல்லாம் உணர்வுபூர்வமாக தங்கள் சொந்த கை காசை போட்டு வேலை செய்யக்கூடியவங்க. ஸோ கூலிக்கு மாரடிப்பவர் மாரடிப்பவர்களுக்கும் உண்மையிலேயே உணர்வுபூர்வமாக மாரடிப்பவர்களுக்கும் உள்ள வேறுபாடு தான் இப்பொழுது. இருந்தாலும் இவர் வந்து வாக்குகளை வந்து எப்படியாவது சிதைச்சிடணும், ஈரோட்டில் எப்படியாவது சீமான் அவர்களை முடக்கிவிட வேண்டும் நாம் தமிழர் கட்சியை என்பதுதான் இந்த பத்திரிகை ஊடகங்களுடைய. கட்சிக்காரங்க கூட அமைதியாக இருக்காங்க, திகாக்காரங்களும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கொதிக்கிறதுல, குறிப்பாக திகாவிலும் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் இருக்கக்கூடிய தமிழர்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். அவங்க அவங்கெல்லாம் இந்த மாதிரி சலப்பல சலப்பலன்னு சுடுதண்ணி மாதிரி கொதிக்கல, எல்லாம் இவர்கள் மட்டும்தான் கொதிக்கிறார்கள். இவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா திமுக தொண்டன் செய்ய வேண்டிய வேலையை குணசேகரனும் கார்த்திகை செல்வனும் சமசும் சுகிதாவும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா இருக்குது. எனவே மக்கள் இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது இனிமே அந்த மக்கள் எடுக்கக்கூடிய முடிவு நம்ம கணிக்க முடியாது, புத்தம் புதிய முடிவாகத்தான் இருக்கும். கடந்த காலங்களில் அப்படி தான் எடுத்திருக்காங்க. தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறுக்கு பிறகு வந்து செல்வி ஜெயலலிதாவிற்கு அரசியல் வாழ்க்கையே இனிமேல் கிடையாது என்பதை போல ஒரு பிம்பத்தை கட்டமைத்தார்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காட்சி ஊடகமும் பத்திரிகைகளும். ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்றில் மீண்டும் அவருக்கு ஆட்சியை கொடுத்த மக்கள் செல்வி ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும் வரையிலும் கலைஞர் கருணாநிதிக்கு அந்த வாய்ப்பே கொடுக்கல, முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரக்கூடிய வாய்ப்பே கொடுக்கல. இரண்டாவது தேர்வாகத்தான் தொடக்கத்திலிருந்தே நீங்கள் அதிமுக தோன்றியதற்கு பிறகு அதிமுகவா திமுகவானா திமுக என்பது இரண்டாவது வாய்ப்பாக தே ஒரு தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடுத்தலாகத்தான் இருந்திருக்கிறது மக்களுக்கு. செகண்ட் சாய்ஸாக தான் வச்சுக்கோங்களே ஒழி எப்பவுமே ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து திமுக மக்கள் கொடுத்ததே கிடையாது. இப்போ அதை பிரேக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அவங்க. அதிமுக பலமில்லாத இருக்கிறது இருப்பதை போல இவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகள் சலசலப்பு இல்லாமல் இருக்கிறது, அவங்கெல்லாம் ஒதுங்கிட்டாங்க அந்த தேர்தலை. இப்பொழுது டிஎம்கே வெர்சஸ் என்டிகே என்று நாத்தாக்கா அதே போல் திமுக என்று போட்டி நேரடியாக வந்திருக்கிற காரணத்தினால இப்பொழுது எப்படியாவது தேர்தலில் வந்து இவருடைய பெயரை, சீமான் பெயரை கெடுத்து, நாம் தமிழ் கட்சியினுடைய பெயரை கெடுத்து அவருக்கு வந்து வாக்குகளை குறைத்து அவரை வந்து முழுமையாக இந்த அரசியல் நீரோட்டத்திலிருந்து அகற்றி விடலாம் என்பதுதான் இந்த காட்சி ஊடகத்தினுடைய செய்தி தலைமைகளுடைய அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையாக இருக்கிறது. பாவம், அவர்கள் சம்பளத்திற்கு வேலை செய்கிறார்கள், ஊதியத்திற்கு வேலை செய்கிறார்கள், செஞ்சுட்டு போகட்டுமே. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.